அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது நிகழ்வு திருவாசகம் ஐந்தாவது பகுதியாகும். அதில் சிவபுராணத்தில் மூன்றாவது பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமைகள் நம்முடைய ஆஹ் அழகுராஜ் ஐயா அவர்கள், நம்முடைய அம்மையார் ஆஹ் சாரதா அம்மா அவர்கள், முனைவர் சித்ரா அவர்கள், அனைவருக்கும் இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே நிமிஷம் நான் வந்துட்டேன். அனைவருக்கும் வணக்கம். திருவாசகம் திருவாசகத்துல வந்து நம்ம சிந்திக்க இருக்கக்கூடியது இன்னைக்கு வந்து இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க இரண்டாவது அடியாக அமைகிறது. ஒரு என்ன சொல்றது, அதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல் இரண்டு அடி அடிகள், அதாவது அந்த முதல் அடியை புரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு புரியும். இறைவன் ஆனா வந்து முதல்ல உணர்கிறார். உணர காரணமான அவருடைய திருப்பெயர் வாழ்க அப்படின்னு சொன்னவர் இறைவனுடைய பாதங்களில் சரணாகதி அடைகிறார். சரணாகதி அடைந்த பிறகு அடுத்த நிலைக்கு வர்றார். அடுத்த நிலைக்கு வரும்போது அவர் மிகப்பெரிய ஒரு உண்மையை எல்லோருக்குமே உரக்கச் சொல்கிறார். என்ன உண்மை அப்படின்னா, இறைவன் எங்கே இருக்கிறான்? திருவருட்செல்வர்ல அஹ் சிவாஜி கணேசன் அவர்கள் மன்னனாக இருந்து இந்த கேள்வியை வந்து கேட்பாங்க. யார்கிட்ட கேட்பாங்க அப்படின்னா அவங்களுடைய அமைச்சர்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு ஆஹ் அவங்களுடைய பேத்தி வந்து பதில் சொல்றதாக அமையும். இப்ப அந்த கேள்வியை நம்மகிட்ட கேட்டா, இல்ல யார்கிட்ட கேட்டா இறைவன் எங்க இருக்கான் அப்படின்னு கேட்டா, என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன சொல்ல தெரியும்? இறைவன் எங்க இருக்கான் தெரியலையே, என்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டவன். நான் என்ன, நான் சரி எனக்கு தெரிந்த ஆன்மீகத்தின் அடிப்படையில் நான் என்ன சொல்லுவேன், கோயில்ல இருக்கான், சிலையில் இருக்கிறான், இவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியும். ஆனால் ஆஹ் மாணிக்க வாசகர் கண்டறிந்ததை என்ன சொல்றார்? இது ஒன்று. இதே நம்ம பெரியவர்கள்ட்ட போய் கேட்கிறோம். இதே வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்டையோ மாணிக்க வாசகர்கிட்டையோ அஹ் அது எங்க இருக்கிறான்ற ஒரு ஒன்று, அவன் எப்படி இருக்கிறான் அப்படின்றது ஒரு கேள்வி. அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எங்கோ இருக்கிறான் இறைவன் அப்படின்றத சில மதங்கள் சொல்லும். சில மதங்கள் என்ன சொல்லுது, இறைவன் மிகப்பெரியவன். இஸ்லாம் வந்து நூறு கட்டளைகளை சொல்லுது. அந்த நூறு கட்டளைகள்ல இறைவன் மிகப்பெரியவன், ஈடு இணை இல்லாதவன். அவன் அவனை வந்து ஒரு மனிதர்களுக்குள்ளேயோ நமக்குள்ளேயோ ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. சமணர்கள் என்ன சொல்றாங்க, சமணர்கள் அஹ் பௌத்தம்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்கள் ஆன்மீகத்துக்கு உகந்தவர்கள் இல்லை என்று சொல்லுது. இதே செய்தியை இஸ்லாம், அதாவது கிறிஸ்துவம் என்ன சொல்லுது, ஒரு ஆணுடைய விழா எலும்பில் இருந்து தோற்றுவிக்கப்பட்டவள் தான் பெண் அப்படின்னு ஒரு பெண்ணை மட்டம் தட்டி பேசுது. சரி, நமக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனா இறைவன் எங்கே இருக்கிறான்? ஆனா எதுக்கு இதெல்லாம் நம்ம பேசிட்டு இங்க வரோம் அப்படின்னா, இறைவன் எங்கே இருக்கிறான் அப்படின்ற அந்த கேள்வி. அதான் நான் சொல்லிட்டேனே, கோயில்ல தான் இருக்கான். இறைவன் எங்க இருக்கான்? கோயில்ல தானே இருக்கான், வேற எங்க இருப்பான்? அதனாலதானே இறைவன் அங்க வச்சு நம்ம பூட்டி வச்சிருக்கோம். இறைவன் அதனாலதானே காலையில அங்க போய் நம்ம வழிபடுகிறோம். என் பெரியவர்கள் எல்லாம் எனக்கு அப்படித்தானே சொல்லி கொடுத்தார்கள், இறைவன் அங்கேதானே இருக்கான், அதனாலதானே பயபக்தியோட போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, மாணிக்க வாசகர் அவர் உணர்ந்து சொல்கிறார், இறைவன் எங்கே இருக்கிறான்? இறைவன் என் நெஞ்சில் இருக்கிறான் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். உடனே சரி, என்னை மாதிரி இருக்கிறவங்க யோசிக்கிறாங்க, ஐயா அப்பனா உங்க நெஞ்சில், அப்பனா ஆஞ்சநேயர் மாதிரி திறந்து காட்டுறீங்களா? ஆஞ்சநேயருக்கு நெஞ்ச பிடி கிழிச்சு காட்டினாரே, உங்க நெஞ்சில மட்டும்தான், அவர் நெஞ்சில் சீதா ராமன் இருந்தான், உங்க நெஞ்சில இறைவன் இருக்கிறான்னா சிவ யார் இருக்கா? இவர் சிவன் சொல்லலாம், இப்ப அங்க இருக்கவங்க நாராயணன் சொல்லலாம், இருக்கலாம். அப்பனா இறைவன் எங்கே இருக்கிறான்? நெஞ்சில இருக்கிறான். அப்பனா நம்ம யோசிப்போம், அப்ப நம்ம நெஞ்சில் இருப்பானா? நம்ம நெஞ்சில் அது இல்லையே, இதயம் தானே இருக்கிறது. நமது நெஞ்சில் என்ன நன்றைய எண்ணங்கள் தானே இருக்குது, இங்க எங்க இறைவன் இருக்கிறான்? அப்படின்னா அவங்க எல்லாம் மிகப்பெரியவர்கள், மிகச் சிறந்தவர்கள், மிகவும் பெரிய அடியார்கள், அதனால் அவர்கள் நெஞ்சில் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அவ மிகப்பெரிய தவம் பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய நிலையை அடைந்தவர்கள், அவன் அவங்க நெஞ்சில் இருப்பான், நம்ம நெஞ்சில எல்லாம் இருப்பானா அப்படின்னு அந்த கேள்வி வரும்போது மாணிக்க வாசகர் அடுத்து சொல்றார், சரியா சரி நெஞ்சில இருக்கான், எப்ப இருக்கான்? காலையில் இருக்கிறானா, மாலையில் இருக்கிறானா, மதியம் இருக்கிறானா? இல்ல சாமி கும்பிடும் போது மட்டும் வரானா, கோயில்ல போய் சாமி கும்பிடும் போது மட்டும் வரானா, இல்ல இறைவனை சிந்திக்கும் போது மட்டும் அவன் நெஞ்சில் இருக்கிறானா? எப்போது இறைவன் இருக்கிறான்?
இறைவன் எங்கே இருக்கிறான்? மாணிக்கவாசகர் சொல்லிட்டாரு, நெஞ்சில் இருக்கிறான். சரியா? அவன் எப்போது இருக்கிறான்? அவன் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் இருக்கிறான். சரி, அப்பனா ஒருத்தன் வந்தான்னா போகணும்ல, வெளியில இருந்து வந்திருக்கான் அப்படின்னா இறைவன் இருக்கிறான், எங்கிருந்தோ வந்திருக்கான். நான் என்ன பண்ணிருக்கேன்? பிறந்தவர்கள் அனைவருக்கும் இறப்பு பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும். உள்ள வந்திருக்கான்னா அவன் வெளியில போகணும். நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று நம்ம சுவாசம் பண்ணும்போது உள்ளே தங்கிறது இல்லை, அது வெளியில போயிடும். திரும்ப உள்ள வரும், திரும்ப வெளியில போகும். கடல் அலைகளை போல அலைகள் வரும், போகும், போகும், வரும், போகும், போய்கிட்டே தான் இருக்கும். அப்படின்னா இறைவன் வருகிறான் இல்லையா? இறைவன் வந்து நீங்க தியானம் பண்ணும்போது இறைவன் நெஞ்சில இருக்கிறான். சரி, வழிபாடு பண்ணும்போது நெஞ்சில இருக்கிறான். அவன் போயிடுவான் இல்லையா? அதுக்கு சொல்றாரு, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வார். அவன் எங்கேயும் போல, அங்கேயே தான் இருக்கான். அவன் எல்லாம் போக மாட்டான். அவன் என் நெஞ்சை விட்டு அகலவே மாட்டான். சரி, இது நினைத்திருக்கும் போதா, நினைக்காத போதா, நான் உறங்கும் போதா, விழித்திருக்கும் போதா, எப்போதெல்லாம் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு திரும்ப அந்த வரிகளை படித்து பார்த்தால், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அவன் இப்ப மட்டும் இல்லை, அவன் அடுத்த வரைக்கும் போக மாட்டான். ஆஹ் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அப்புறம் அவன் எங்க என் நெஞ்சை விட்டு போக மாட்டானே. சரி சரி, நான் கேட்கிறேன் மாணிக்க வாசகர்கிட்ட, ஐயா சரிங்கய்யா, நீங்க எந்தெந்த புத்தகத்தெல்லாம் படிச்சீங்க, எப்படியெல்லாம் நீங்க பண்ணி இறைவனை கொண்டு வந்து உங்களோட நெஞ்சில் வைத்தீர்கள்? இந்த கும்பாபிஷேகம் பண்ணும்போது பண்ணுவாங்களே, ஒரு பூஜை பண்ணி மேல இருந்து இறைவனை கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து அதுக்குள்ள வச்சு அதுக்குள்ள வச்சு அதுக்குள்ள வச்சு கடைசியில தண்ணியில வச்சு பண்ணுவாங்களே, அந்த மாதிரி இறைவனை கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு, அப்படி இல்லை, இறைவனை நான் கொண்டு வரவே இல்லை, இறைவனை நான் வேற எங்க இருந்தும் கொண்டு வரல, அவன் அங்கதான் இருக்கான். எங்க? என் நெஞ்சில் தான் இருக்கிறான். எப்ப? நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தா அவன் அங்கதான் இருக்கான். நான் இறந்த பிறகு, நான் இறக்கும் வரை அவன் அங்கதான் இருப்பான். இறந்த பிறகும் அவன் அங்கதான் இருக்க போகிறான். அப்படின்னா இறைவன் எங்க இருக்கிறான் அப்படின்னா என் நெஞ்சில் எப்போதுமே இருக்கிறான், இமைப்பொழுதும் நீங்காதான். அவன் அவன் நீங்களே. சரி, நீங்க அவனை சிந்தித்துக் கொண்டே இருப்பதால் அவன் நீங்க இமைப்பொழுதும் விடாம நீங்க அவரை புடிச்சிட்டு இருக்கீங்களோ, நீங்க இதை இமைப்பொழுதும் விடாம அவர் சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றீர்களோ, அவர் பெயரை சொல்லிக் கொண்டே இருக்கின்றீர்களோனா அதுக்கும் மாணிக்க சார் அப்படி இல்லை.
அதாவது இத்தனை நாள் நான் என்ற மாயையில் அகப்பட்டு இருந்தேன். நான் யார்? நான் வந்து ஒரு இந்த படிப்பு, இந்த குலத்தில் பிறந்தவன், இந்த அம்மா அப்பாவுக்கு பிறந்தவன், இவ்வளவு சிறப்பு பொருந்தியவன் நான் அப்படின்ற ஒரு மாயையில் நான் இருந்தேன். அந்த மாயையை விட்டு அகலும் போது, அந்த மாயையை விட்டு நான் கடந்து வரும்போதுதான் எனக்கு தெரியுது. அந்த மாயை அகலும் போது, நான் என்ற ஆணவம் அகலும் போது, நான் என்ற அறியாமை அகலும் போது, அப்போதுதான் நான் கவனிக்கிறேன், என்னால் ஆவது ஒன்றுமில்லை இந்த உலகத்துல, என்னுடைய சக்தியினால் இங்க எதுவுமே நடக்கல, இங்க என்னுடைய முயற்சியால் இங்க எதுவுமே நடக்கல, எல்லாம் அவன் செயல்தான், எல்லாம் அவனாலதான் நடக்குது அப்படின்னு நான் முழு சரணாகதியாக அவனை பற்றும் பொழுதுதான் நான் உணர்கிறேன். என்னுடைய ஆணவம் அழியும் போது, அறியாமை அகலும் போது நான் உணர்ந்தேன், அவன் என் நெஞ்சில் இன்றல்ல நேற்றல்ல, அவன் என்றுமே இருந்திருக்கிறான். நான் பிறந்ததிலிருந்தே அவன் அங்கதான் இருக்கான், என் நெஞ்சில தான் இருக்கான். ஆனா அதை உணரக்கூடிய தன்மை எனக்கு இப்போதுதான் கிடைத்தது. மாணிக்கவாசகர் சொல்றார், அதை உணரக்கூடிய தன்மையை நான் இப்போதுதான் பெற்றேன். ஆனால் நான் உணர் இப்போது உணர்ந்தேன் என்பதால் அவன் இன்றுதான் வந்தான் என்று பொருள் அல்ல, அவன் என்றுமே அங்குதான் இருந்தான். ஒரு பால்ல என்னென்ன இருக்கு? பாலில் தான் அந்த அழியக்கூடிய பாலில் தான் அழியாத நெய் இருக்கிறது. ஆனா அழியாத நெய்யை நாம் பார்க்க வேண்டும் என்றால் பால் சில பக்குவங்களை அடைய வேண்டி இருக்கிறது. பால் தயிராக மாறணும், தயிரை கடையணும், தயிரை கடைஞ்சு வெண்ணெய் எடுக்கணும், வெண்ணெயை உருக்கணும், உருக்குனா நெய் கிடைக்கும். இந்த பால் அப்படின்றது ஒரு அழியாத பொருளில் அந்த நெய் என்ற அழிய பால் என்று அழியக்கூடிய பொருளில் நெய் என்ற அழியாத பொருள் இருக்கிறதா இல்லையா? அது என்னைக்கு அதுக்குள்ள போச்சு? அது அது பால், அதாவது பசுவின் ரத்தம் பாலாக மாறும் போதே அதுக்குள்ள போயிடுச்சு. நெய் அதுக்குள்ளதான் இருக்கு. ஒவ்வொரு சொட்டு பாலிலும் நெய் இருக்கிறது. ஆனா அதை அதை அடைவதற்கு நமக்கு ஒரு பக்குவம் தேவைப்படுதுல. அந்த பக்குவம் தேவைப்படும். பக்குவம் வரும்போது அதிலே நெய் இருக்கிறது அப்படின்னு நமக்கு புரியுது. ஒவ்வொரு பூவிலும் தேன் இருக்கிறது. ஆனால் அந்த தேன் எப்படி வருகிறது? எந்த நிலை, எல்லா நிலையிலும் வந்துருமா? வராதுல்ல. அப்படின்னா வாடக்கூடிய ஒரே நாள்ல வாடக்கூடிய அந்த பூவில் அழியாத தேன் இருக்கிறது. அப்படின்னா இதெல்லாம் நம்ம பா அது மாதிரி இறைவன் அழியக்கூடிய இந்த உடம்பில், அழியக்கூடிய இந்த மானிட உடம்பில் இல்ல உயிர்களிடத்தில் அவன் நீக்கமர நிறைந்திருக்கிறான்.
அவன் எங்கே இருக்கிறான்ற கேள்விக்கு மீண்டும் அவர் சொல்றார், அவன் என் நெஞ்சில் இருக்கிறான், அவன் என் நெஞ்சில் இருக்கிறான். அப்ப இது பின்னாடி மாணிக்கவாசகர் சொல்றார், ஏகன் அநேகன். அவன் இல்லாத இடம்னு ஒண்ணு கிடையாது. அவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறான், எல்லா பொருள்களிலும் இருக்கிறான். ஆண் பெண் அப்படின்ற பாகுபாடு கிடையாது, மனிதன் மனிதன் அல்ல என்ற பாகுபாடு கிடையாது. அவன் எல்லா பொருள்களிலும் இறைவன் இருக்கிறான். கல்லுல இருக்கான், மண்ணுல இருக்கான், குருவியில இருக்கான், எருமையில இருக்கான், சாணத்துல இருக்கான். ஆனால் நான் அவனை என் நெஞ்சில் பார்த்தேன், அவனை நான் என்னுடைய நெஞ்சில் நான் பார்த்தேன் அப்படின்றத என் நெஞ்சில் அவன் எப்போதுமே நீங்காமல் இருக்கிறான். நான் அவனை மறந்தாலும் நான் அவனை மறந்தாலும் அவன் அங்கதான் இருக்கான். நான் அவனை நினைக்காவிட்டாலும் அவன் அங்குதான் இருக்கிறான். நான் அவனை சிந்திக்காத போதும் அவன் அங்குதான் இருக்கிறான். அவன் இமைப்பொழுதும் அவன் என்னை விட்டு விலகுவதில்லை. ஆனால் நான் அவனை இன்றுதான் அறிந்து கொள்கிறேன். இதுதான் மாணிக்க வாசகர் சொல்றார். எப்ப சரணாகதி தத்துவம், என்னால் இந்த உலகத்துல ஒண்ணுமே நடக்கல, இங்க இருக்கக்கூடிய எதற்கும் நான் என்னால, அதாவது ஒண்ணும் இல்லை, நம்முடைய கையை நம்மளால மடக்க முடியுமா? இறையோட சக்தி இல்லாம நம்முடைய கையை நம்மளால மடக்க முடியும், என்னால எல்லாம் செய்ய முடியும் நம்ம நினைக்கிறதே மிகப்பெரிய அறியாமை. நீங்க அந்தந்த சூழ்நிலையில தெரியும். ஒண்ணும் இல்ல, தலைக்கு நீங்க வந்து உங்களுக்கு ஒரு கழுத்து வலி வந்துச்சுன்னா உங்க கழுத்தை நீங்க தூக்க முடியாம எவ்வளவு கஷ்டப்படுவீங்கன்னு அப்பதான் புரியும். உங்க கழுத்து தான் தூக்கிட முடியுமா? ரெண்டு பேர் தேவை வேணும் கழுத்தை பிடிச்சி தூக்குறதுக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது நம்மால் ஆவது அப்படின்னு இங்க எதுவும் இல்லைன்றதை யார் அருணகிரிநாதர் சொல்ல, என்னால் ஆவது ஒன்றும் இல்லை என்று உணர்ந்தேன் அருணகிரிநாதர் பேசுவார். அந்த நிலையை நாம் அடையும் போதுதான் நம்ம அந்த இந்த நம்ம நம்மளால இங்க ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது, அந்த அதாவது உணரும் போது, இறைவன் வணங்கப்படக்கூடியவன் அல்ல, இறைவன் நம்பப்படக்கூடியவன் அல்ல, இறைவன் உணரப்படக்கூடியவன். அதை மாணிக்க வாசகர் பேசுகிறார். இறைவனை அவர் கண்டுவிட்டார், உணர்ந்து விட்டார், நமக்குள் இருக்கிறார். இதைத்தான் திருமூலர்ல திருமந்திரத்துல திருமூலர் பேசுவார். திருமூலர் என்ன சொல்வார்? எல்லா அதாவது கர்ப்பம் உருவாகும் போதே இறைவன் தன்னுடைய அணுவையும் சேர்த்து உள்ள வச்சிருவான், தன்னுடைய உயிரையும் சேர்த்து உள்ள வச்சிருவான். அப்பனா ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இரண்டு உயிர் இருக்கிறதுன்னு யார் பேசுறா? நம்ம மாணிக்க வாசகர் பேசுறா, திருமூலர் பேசுறார். இதே விஷயத்தை தான் இந்த உபநிஷமும் பேசுது. இரண்டு பறவை அப்படின்ற ஒரு இதுல உபநிஷம் பேசும். ஒரு பறவை நான் இரை தேடி அலைஞ்சு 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 களைச்சு போயிருக்கோம். ஒரு பறவை மட்டும் மேல உட்கார்ந்து அது அதோடைய ஒளி ஒளிரக்கூடிய நிலையில மேல உட்கார்ந்து இருக்கும். அது இறைவன். இந்த பறவை அலைஞ்சு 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 மேல போய் பார்க்கும்போது அதுக்கு தெரியும், அது வேற இல்ல, இது வேற இல்ல. ஆனால் இது மட்டும் இந்த ஆணவம் நான் என்ற அகம் அகம் இது அழியாம இருக்கிறதுனால இது அலைபாயியது. ஆனால் அது யார் என்றது அறிந்ததால் அது அமைதியாக இருந்தது.
அப்ப நான் இந்த விஷயத்த மாணிக்க வாசகர் புரிஞ்சிருக்கார். மாணிக்க வாசகர் புரிஞ்சில்ல, உணர்ந்து விட்டார். மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர், மிகப்பெரிய அதிகாரத்தில் இருந்தவர். சரணாகதி தத்துவத்துக்கு உள்ள போயிட்டு நான் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் அவன்தான், அவன் செயல் என்று இதைத்தான் நமக்கு எது சொல்லித் தருது? பெரிய புராணம் சொல்லித் தருகிறது. இதைத்தான் அனைத்து வேத புத்தகங்களும் நமக்கு சொல்லித் தருகிறது, சொல்லித் தரணும். இதைத்தான் அனைத்து மதங்களும் சொல்லி தந்திருக்க வேண்டும். ஆனால் மதம் என்ற இடத்துக்குள்ள நம்மளை போய் மாட்டி விட்டுருச்சு. இதைத்தான் அனைத்து புத்தகங்களும், அதாவது இறையை தேடக்கூடிய அடியவர்கள் சொல்லியிருக்கணும். ஆனால் மத சண்டையில் நம்மை மாட்டி விட்டு விட்டார்கள். இங்கே மீண்டும் சொல்கிறேன், மதங்கள் பெரியதல்ல, மார்க்கங்களும் பெரியதல்ல, இறைவன் தான் பெரியவன், இறை உணர்வு தான் பெரியது அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்லி, இறைவனை பற்ற வேண்டுமே தவிர மதத்தை பற்ற வேண்டாம், மார்க்கங்களையும் பற்ற வேண்டாம், புத்தகங்களையும் பற்ற வேண்டாம் என்று மாணிக்கவாசகர் பின்னாடி சொல்வார். அதை இப்போது சொல்லி, இறைவன் அவன் வந்து செல்பவன் அல்ல, அவன் எப்போதுமே அதே இடத்தில் அப்படி எல்லா இடங்களிலும் இருக்கிறான், நமக்குள்ளும் இருக்கிறான். அதைத்தான் நம்ம வந்து எப்படி சொல்றோம், அதாவது ஒரு நானும் ஒரு பெரியவர், அவர் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும், அவர் மிகப்பெரிய சமய இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அவரு திருப்பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒரு நான் பெரும்பாலும் யார் காலையும் விழ மாட்டேன். ஸோ ஒரு மிகப்பெரிய மனிதர்னு சொல்லி அவர் காலில் விழ, அவர் என் காலில் திரும்ப விழுந்துட்டார். ஐயா என்னங்கய்யா இப்படி பண்ணிட்டீங்கன்னு கேட்கும்போது, நீங்க ஏன் காலிலேயா விழுந்தீங்க, எனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை வணங்கினீர்கள், நான் உங்களுக்குள்ள நான் உங்க காலையும் விழல, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை நான் வணங்குகிறேன் அப்படின்னு விழுந்துட்டு அவர் பாட்டுக்கு சொல்லிட்டார். அதுதானே உண்மை. அப்படின்னா அதைத்தானே நம்ம திருச்சிற்றம்பலம் நம்ம சொல்றோம். திருச்சிற்றம்பலம் சிவனடியார்கள் பேசக்கூடியதுக்கு காரணம் என்ன? உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறைவனை நான் வணங்குகிறேன், அவ்வளவுதான். எங்க இருக்கான்? திருச்சிற்றம்பலம்னா என்ன? திருச்சிற்றம்பலம்னா சிவன் கிடையாது. சிவன் என்பதே பெயர் சொல்லே கிடையாது, சிறப்பு பெயரே கிடையாது. அது வந்து சிவந்தவன் என்ற பொருள் தான், ஒளி வடிவானவன் என்ற பொருள் தான். நீங்க வந்து அல்லாஹ் அப்படின்றது கடவுள் எப்படி என்று சொல்லுதோ அது மாதிரி இங்க சிவன் என்பது சிவந்தவன், ஒளி வடிவானவன் என்பதுதான் பொருளே தவிர அது சிறப்பு பெயர் அல்ல. அதே மாதிரிதான் இங்க வந்து நம்ம வந்து இறைவனை தேடும் போது, அதாவது சில செயல்பாடுகள் அதை நமக்கு வந்து நம்ம எங்க போய் மாட்டிக்கிறோம்னா மதங்களில் மாட்டிக்கொள்கிறோம். அதை நம்ம செய்யக்கூடாது. இறைவனுடைய தேடுதல், ஆன்மீகம் என்பது அனைத்து உயிர்களிலும் அனைத்து உயிர்களையும் நாம் தேட வேண்டும் என்பதை சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன்.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், திருவாசகத்தை அப்படியே நம்ம ஊருக்கும் விதமாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு சிறப்பு வணக்கம். துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய மூத்த தமிழ் ஆளுமை வழிகாட்டி வாழ்நாள் சாதனையாளர் பெருமைக்குரிய அழகுராஜா ஐயா அவர்கள், ஆஹ் முனைவர் சாரதாம்பாள் அவர்கள் மற்றும் தோழமை சித்ரா அவர்களுக்கும் வணக்கம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. எனக்கு அந்த சிவபுராணத்திலேயே மிகவும் மிகவும் பிடிச்ச ஒரு வரின்னா அதுதான். ஏன்னா நம்ம தூங்கும் போது சரி, விழிச்சிருக்கும் போது சரி, எல்லா நேரமும் நமக்குள்ள இறைவன் இருக்கான். சில பேர் சொல்லுவாங்க, நாலு பேர் பார்க்கும்போது மட்டும் நீ நல்லவனா நடக்கிறது முக்கியம் இல்ல, நாலு செவத்துக்குள்ள நான் பண்றது யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்காத, உனக்கு உனக்குள்ள இருக்கிற இறைவன் அதை கவனிச்சுட்டுதான் இருப்பான். அது மாதிரி இங்க ரொம்ப அழகாக நீங்க நெய் உதாரணம், நீங்க எப்பவுமே அந்த அந்த தேன் பத்தி அடிக்கடி சொல்லுவீங்க. எத்தனை விதமான தேன் இருக்கிறது, அந்த மலரிலிருந்து எடுக்கக்கூடியது, இங்கே பாலிலிருந்து எடுக்கக்கூடியதும் ஒரு ஒரு உங்களுடைய விளக்கமே வந்து வித்தியாசமா இருக்கும். அது இன்னைக்கு எல்லாமாகவும் அது ஒரே பொருள் தான், அது உள்ளுக்குள்ள அது எத்தனை உருவங்கள் மறைந்திருக்கு. இது போலத்தான் இறைவன் எனக்குள்ளும் இருக்கிறான். அதனாலதான் நம்ம எதிரில பகைவனாகவே இருந்தாலும் சரி, ஓ எப்படி போ நல்லா இரு, நல்லா இருப்பா, நல்லா இரு அப்படிம்பாங்க. அதாவது அது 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 உள்ள, ஏன்னா அவங்கள வேணா நமக்கு பிடிக்காம இருக்கலாம், ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள்னால அவங்கள நம்ம வெறுக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். ஆனாலும் அவர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடியது அந்த இறைத்தன்மை, அந்த இறைவனுக்கு நம்ம மரியாதை கொடுத்துதான் ஆகணும். நீங்க சொன்னீங்க, நீங்க யார் கால்லயோ விழுந்தப்ப பொசுக்குன்னு அவர் உங்க கால்ல விழுந்துட்டாரு, அதுதான் அங்க நடந்திருக்கும். அஹ் மிகச் சிறப்பாக அந்த இறைவனை இமைப்பொழுதும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய, நம்மோடு இருக்கக்கூடிய இறைவனை சிந்திக்க தூண்டிய உங்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக நம்முடைய அழகராஜா ஐயா நிலவொளி வேந்தர் அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
நன்றி ஐயா, நன்றி ஐயா. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் என்ற நிலையில் இறைவன் நம் நெஞ்சிலேயே இங்கேயே நிறைந்திருக்கிறான் என்ற நிலையில் இருக்கின்றது. சாலை ஓரங்களில் இஸ்லாமியருடைய இந்த பேருந்தில் பார்த்தால், பின்னால் பார்த்தால் இறைவன் மிகப்பெரியவன் என்று மிகப்பெரிய எழுத்தில் எழுதியிருப்பார்கள். இதுபோல் அவர்கள் இறைவனை பெரியதாகவும் இதனோடு ஒப்பிடாத அளவுக்கு இருப்பதை ஐயா அவர்கள் பெரிய புராண மொழியிலும் திருமந்திரம் திருமூலர் சொன்ன கருத்துக்களை எல்லாம் கூறி இறைவனுடைய சக்தி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான், இங்கேயே இருக்கிறான், எங்கும் தேட வேண்டியதில்லை, நம் இதயத்திலே இருக்கிறான் என்ற நிலையில் இறைவனுடைய பெருமை மாயையிலிருந்து விடுபட்டு உண்மை நிலையை அறிதலாகும். தாய் இறைவன் தான் பணிய என்ற காலில் விழுதல் என்ற சரணாகதி தத்துவத்திலிருந்து அடுத்த தத்துவமாக இந்த இறைவன் நம்முடைய நெஞ்சிலே எப்பொழுது நீங்காத இருக்கிறான் என்ற நிலையில் உயர்ந்த சிந்தனையாக இறைவனுடைய பெருமையை மாணிக்கவாசகர் கூறிய கருத்தை ஐயா அவர்கள் திருவாசகத்தின் ஐந்தாவது பகுதியாக எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு என்ற இந்த நிகழ்வில் சிறப்பாக உரையாற்றினார். நன்றி ஐயா, நன்றி. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. பல வாய்ப்பு.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக அம்மையார் சாரதா அம்மையார் அவர்களை அழைக்கிறோம். வாங்க.
அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை சொல்லிக் கொள்கின்றேன். உண்மையிலேயே மனம் நிறைவான பேச்சு. ஏனென்றால் சிவபுராணமும் சஷ்டி கவசமும் எப்பவுமே இரவு படுக்கும் பொழுது என்னுடைய நெஞ்சில் ஓடிக்கொண்டே இருக்கு. என் அப்பா, என்னுடைய தந்தையார் சிறுவயதிலிருந்து சொல்லிக் கொடுத்த அந்த நினைவுகள் எல்லாம் வந்து விட்டது. கண் கலங்கி நான் இதை கேட்டுக்கொண்டிருந்தேன். உண்மையிலேயே ஒருவன் தன்னை அறிதல் வேண்டும். தன்னிடம் இருக்கு என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்ற ஆணவத்தை நீக்க வேண்டும். அந்த ஆணவத்தை நீக்கி தன்னை அறிந்தாலே இறைவனிடம் சரணாகதி தத்துவம் அடைந்து ஒரு அருமையான ஒரு நல்ல தொடர்பான நீரோட்டம் போல இந்த சிந்தனைகளை ஒருமுகப்படுத்துகின்ற ஒரு அருமையான பேச்சு என்பதை நன்கு உணர்ந்தேன். மிகவும் மிகவும் அருமையாக இருந்தது. உண்மையிலேயே இறைவனை அடைய வேண்டும் என்றால் நாம் நம்மை நான் தான் பெரியவள் என்ற நினைப்பை ஒழித்து விட்டு இறைவனால் எல்லாம் முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை நாம் வளர்த்து கொண்டு அவரிடம் சரணாகதி தத்துவம் அடைந்தால் இறைவன் இருப்பதை உணர முடியும். இறைவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்றான். அந்த சிவபுராணத்தை எனக்கு பிடித்தவர் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க உடன் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுரை நுண்ணறிவே. அது மிகவும் பிடித்த வரிகள். ஒரு அருமையான சிந்தனையை தூண்டிவிட்ட நல்ல உரை. ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினையும் வாழ்த்தினையும் நன்றியையும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி, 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 மகிழ்ச்சி. அடுத்து முனைவர் சித்ரா அவர்கள்.
உலக தமிழர்களை ஒருங்கிணைக்கும் தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கம் நிறுவனர் தலைவர் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் சகோதரி தங்கமங்கை நல்லையா அன்புடன் ஆனந்தி அம்மா அவர்களுக்கும், மாவட்ட ஆளுநர் மதிப்புறு முனைவர் அழகுராஜ் ஐயா அவர்களுக்கும், மதிப்புறு முனைவர் சாரதா அம்மா அம்மையார் அவர்களுக்கும் ஆஹ் என்னுடைய நன்றி.
அவங்க முனைவர், அவங்க முனைவர் சாரதா அம்மா வந்து முனைவர்.
முனைவர் முனைவர் மதிப்புறு முனைவர் சாரதா அம்மா அம்மையார் அவர்களுக்கும் எனது நன்றிகளை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். பாத்தீங்கன்னா ஆஹ் திருவாசகம் திருவாசகத்துல இமை பொழுதும் என் நெஞ்சு நீங்காதான் தாழ் வாழ்க. ஐயா நீங்க சொன்னீங்க, நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. அதுல நம்ம உள்ளூர வாங்கக்கூடிய சில கருத்துக்கள் தான் பதியும், எல்லா கருத்துக்களும் பதியாது. அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம அழியக்கூடிய இந்த உடம்பு, இதுல அழியாம எப்பொழுதும் இருக்கக்கூடியவன் இறைவன்.
இந்த அழியக்கூடிய உடம்புல எவ்வளோ அளவுக்கு வந்து தொந்தரவுகள் வருது, எல்லாமே இருக்கு. அப்போ இறைவன்கிறவர் நமக்குள்ளதான் இருக்காரு, அழியக்கூடிய இந்த உடம்புல அழியாம இருக்கிறாரு அப்படின்னு சொல்றோம். ஆனா நிறைய வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை இந்த இறைவன் இருக்கக்கூடிய இந்த உடம்புக்குள்ள போட்டு யோசிச்சு அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து உணரப்பட வேண்டியவன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த மாணிக்க வாசகரே வந்து சரணாகதி தத்துவம் அடைந்த பிறகுதான் இறைவன் தன் உள்ள எப்பவுமே நீக்கமற நின்றிருக்கா. பிறக்கிறதுக்கு முன்னாடி தான் பிறந்து அதுக்கு அடுத்து இறக்கிறதுக்கு முன்பு இந்த உடல் இருக்கும் வரை, இந்த உடல் இல்லைனாலும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருந்தீங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது பால், அழியாத இருக்கக்கூடியது நெய். அந்த அழியக்கூடிய பால்ல இருக்கக்கூடிய அழியாத நெய்ய எளிதில வந்து நம்ம யாருமே பார்க்க முடியாது. ஆனா பால் வந்து பசுவோட ரத்தத்துல இருந்து துளியா பாலா மாற அந்த நிலையில இருந்தே நெய் இருக்கு. ஆனா பல்வேறு ஆஹ் ஒரு செயல்பாடுகளுக்கு அப்புறம் தான் வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு நெய்யா மாறுது. அந்த தத்துவத்தை அறிஞ்சவர் பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகர். அதுக்கு அடுத்து நிறைய சமய பெரியோர்கள்லாம் சொல்லக்கூடியது ஆன்மீகவாதிகள் தான் நிறைய பேர் இது மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா உங்களுக்குள்ள எப்படி இப்படி ஒரு சிந்தனை வந்து வருதுன்னு நாளுக்கு நாள் யோசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாமுமா இருக்கக்கூடிய இறைவன் ஒரு கருவியாக என்ன இதுல இணைச்சிருக்காரோ, இவ்ளோ பெரிய அறிவார்ந்த கருத்துக்கள் எல்லாமே சொல்றீங்க. ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா வியப்புக்குரியதா இருக்கு. அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த தலைப்புகள் உள்ள போயிட்டு அவ்வளவு அளவுக்கு வந்து அற்புதமான கருத்துக்கள் சொல்றீங்க ஐயா. எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாம் அவன் செயல் என்று சொல்லி ஆஹ் அதுல நம்ம என்னுடைய பங்கு எதுவும் இல்லை என்பதையும் இங்கே சொல்லி ஆஹ் இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கும் ஆஹ் மாணிக்கவாசகருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருந்த நிகழ்ச்சியில் இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றியை சொல்லி ஆஹ் இணைய மொழியாக பார்த்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் இணைந்திருந்த அனைவருக்கும் ஆஹ் இறையருள் என்றும் நீக்கமற நிறைந்திருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த நிகழ்வையும் இன்றைய நிகழ்வையும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இறையருளால் சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வாழ்க செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.